What Vallalar did is called Chaya Purusha Latchanam in the spiritual domain. நீங்கள் கண்ணாடியில் உங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கணும். And when a time comes, maybe even 10 months efforts are required, then suddenly in the kannadi you will see your Atma Swarupam. உங்களை பார்க்க மாட்டீங்க. நீங்கள் ராமசாமினா ராமசாமியை பார்க்க மாட்டீங்க, ராமசாமிக்குள்ளே இருக்கிற ஆத்மஸ்வரூபத்தை பார்ப்பீங்க. That's called சாயா புருஷ லட்சணம். இது சில மகான்கள் இதை பயன்படுத்தி இருக்காங்க. கண்ணாடி ஒரு தீபம் வச்சுக்கிட்டு அதில் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. It's almost like Brahmakumari's open eye meditation. Another way of Chaya Purusha Lakshanam is, ஒவ்வொரு நாளும் காலையில் உங்கள் நிழலையே நீங்கள் சூரியனுக்கு முன்னால் நின்று பார்க்கறது. அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரம் வர்றபோது உங்கள் எதிரில் இருக்கிற நிழல் எந்திரிச்சு நின்று உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்குன்னா நம்புறீங்களா? It's possible. Your own shadow will raise up after some months and will start talk to you. அந்த மாதிரியும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் இந்த sadhana path, there are so many paths. இது அதுன்னெல்லாம் சொல்லவே முடியாது. So many techniques to control your mind and start dwelling in your this thing. ஒரு தடவை சபரிமலை கோயிலோட மேல் சாந்தி நாராயணன் நம்பூதிரின்னு பேர். அவர் அண்ணா நகரில் நான் பங்களாவில் இருந்த காலம் என்னை தேடி வந்தார். அவர் சொன்னார், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. He does not know Sivashankar Baba. But Ayyappan எனக்கு சொன்னார், சபரிமலையில் நீ பஞ்சாமிரத அபிஷேகம் பண்ணி அந்த பிரசாதத்தை மெட்ராஸில் ஒருத்தர் இருக்கார் சிவசங்கர் பாபான்னு, அவர் கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால் இந்தியன் எக்ஸ்பிரஸில் சரோஜன் ஒருத்தர்கிட்ட உங்களை பற்றி தேடி கண்டுபிடிச்சி உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னார். பஞ்சாமிரத பிரசாதம் கொடுத்தார். கொடுத்துட்டு அவர் கையில் ஒரு மோதிரம் இருக்கு, இதில் நீங்கள் உங்களை பாருங்கோ, என்ன தெரியறது சொல்லுங்க அப்படின்னார். நான் சொன்னேன், ஒரு நீல ஜோதி சிவலிங்கம் மட்டும் கிளிட்டர் ஆகிறதுன்னு. அவர் என்னை கீழே விழுந்து கும்பிட்டார். நான் கேட்டேன், என்னைய நீங்கள் ஏன் கும்பிடுறீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், எங்கள் தாத்தா பெரிய தாந்திரிக், இந்த மோதிரத்தில் எதிரில் இருக்கிறவங்க பார்த்தா அவங்க ஆத்மஸ்வரூபம் தெரியும். இப்போ குரங்கு, பாம்பு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆத்மஸ்வரூபம் இருக்கும் இல்லையா, அது தெரியும். உங்களுக்கு நீல ஜோதியாவே ஆயிடுத்து, சிவன் ஆயிட்டீங்க நீங்கள், அதனால தான் உங்களை நான் செவிக்கிறேன் அப்படின்னார். அப்போ ஆத்மாங்கிறதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது, அது ஜோதியில் வந்து விசிபிள் ஆகும். அவர்கிட்ட அவங்க தாத்தா பண்ணின தாந்திரிக் அந்த மோதிரத்தில் அந்த வைப்ரேஷன் இருந்தது. இங்கே பட் ரோடுன்னு ஒன்று இருக்குது. நம்ம மாங்காடு போயிட்டு நீங்கள் இந்த கோயிலுக்கு வருவீங்க, மூகாம்பிகை கோயிலுக்கு வருவீங்க, சாந்தாமையார் கட்டின மூகாம்பிகை கோயில். அங்கே ஒரு பாய் இருந்தார் ஒரு காலத்தில், இப்போ இருக்காரான்னு எனக்கு தெரியாது.
அந்த பட் ரோட் பாய் கிட்ட நீங்கள் போன உடனே உங்களை பார்த்துட்டு உங்கள் கையில் ஒரு பேப்பர் கொடுத்து இந்த லைட்டில் இதை டஸ்ட் பண்ணுங்க அப்படின்வார். நீங்கள் அதை டஸ்ட் பண்ணுற போது உங்கள் ஆத்மாவுடைய சொரூபம் அந்த ஆஷில் ஃபார்ம் ஆகும். அண்ட் here that முஸ்லீமில் அவங்க they have that type of a ஜின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு they are able to identify the ஆத்மஸ்வரூபம். இப்படி பல வகைகளில் உலகம் பூராவும் இந்த ஆத்ம தத்துவத்தில் லயித்தவர்கள் இருக்கிறார்கள். எஸ்பெஷலி கேரளாக்காரங்க. கேரளாவில் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பையன் சின்ன வயசில் இருக்கிற போது அவங்களுடைய குலதெய்வம் கோயிலில் கொண்டு போய் அந்த பையனை விட்டுருவாங்க. அவன் வீட்டுக்கே வரக்கூடாது. டெய்லி ஒரு கட்டி வெள்ளை சாதம் கொடுப்பாங்க, அவ்வளோதான், கொஞ்சம் பருப்பு நெய் போட்டு. அவன் அங்கேயே படுத்துக்கணும். அவங்க ஜபிக்கிற மந்திரத்தை ஜபிக்கிட்டே இருக்கணும். அவங்க பகவதி இல்லை குலதெய்வதை எதுவோ அது அவனுக்கு பிரசன்னமாகிற வரைக்கும் அவன் வீட்டுக்கு வரக்கூடாது. So most of these Kerala Namboothiris இப்படி தான் வந்து பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அவங்களுடைய சிஸ்டம் வேறு. So they have this power. Vallalar என்ன பண்ணுவார், ஒரு கண்ணாடி வச்சிருவார், ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருவார். அந்த கண்ணாடி முன்னால் நின்றுட்டு அப்படியே தியானத்துக்கு போயிட்டே இருப்பார். அப்போ இவருக்குள்ளே இருக்கக்கூடிய ஜோதி இருக்கு இல்லையா, ஆத்ம தத்துவம், அது கண்ணாடியில் தெரியும். அதை அவர் கும்பிட்டுக்குவார், அவ்வளோதான். நிலைக்கண்ணாடியில் வள்ளலார் சிறு பையனாக இருக்கிற போது ஜோதி வடிவில் தன்னை பார்த்தார், தன்னுடைய ஆத்மாவுடைய பிரபாவத்தை பார்த்தார். ரத்னகிரி சாமி கூட அப்படி தான் பண்ணுவார். மலையில் ஒரு குகை வச்சிருக்காரு. அந்த குகைக்குள்ளே ஒரு கண்ணாடி தான் இருக்கும், ஒரு விளக்கு இருக்கும். அவர் ஆரம்ப காலத்தில் அப்படி தான் சாதனையெல்லாம் பண்ணார். இதுக்கு சாயா புருஷ லட்சணம்னு பேர். தன்னுடைய ஆத்மாவை தானே பார்ப்பதுன்னு அர்த்தம் அது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணலாம், பட் உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக வராது. அதாவது தண்ணியில் ஒரே மாதிரி நீங்கள் உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தால் தண்ணியில் உங்கள் நிழலுக்கு பதில் உங்கள் ஜோதி தெரிய ஆரம்பிச்சிடும். சூரியனுக்கு நேராக நின்று டெய்லி உங்கள் நிழலையே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் நிழல் உங்களுக்கு நேராக எந்திரிச்சு நிற்கும். அதுக்கு நிழல் உருவ தரிசனம், சாயா புருஷ லட்சணம்னு பேர். ஆனால் கஷ்டம் கண்ணாடியில் உங்களையே பார்த்துக்கிறது சில பாசிபிள். இப்போ கண்ணாடியில் எப்படியே பார்த்துட்டு இருக்கேன். ஸோ கிராஜுவலாக உன் மைண்டு ஒடுங்கின உடனே நீ பார்த்தாக்கா அந்த கண்ணாடியில் உன்னுடைய ஆத்மாவுடைய ஜோதியை பார்க்கலாம்.